ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி வந்து நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன். நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போது என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து ரேஷன் கடைக்கு போனேங்க. ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து ரேஷன் கடைக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணுங்க. பஸ் வசதியெல்லாம் எதுவும் கிடையாது. போனால் ஒன்று டூ வீலர், இல்லைன்னா சைக்கிள், இல்லைன்னா நடந்து தான் போகணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காய்கறியும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. அதனால நான் என்ன யோசித்தேன், சரி நம்ம நடந்து இங்கேருந்து 3 கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்து நம்ம போய் காய்கறி வாங்குறதுக்கு டவுன் பக்கம் போகிறோம் இல்லைங்களா, காய்கறி வாங்க எப்படி இருந்தாலும் வந்தாகணும்ல. அப்படியே நம்ம ரேஷன் பொருளும் வாங்கிட்டு காய்கறியும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி நான் வந்து வெளிக்கடைக்கு வந்து வந்தேங்க. நம்ம வாங்கிட்டு போகலான்னு சொல்லி பார்த்திங்கன்னா, போன மாதத்து வரைக்கும் நான் பொருள் வாங்கியிருக்கிறேங்க. என்னோடய கார்டில் வந்து நான் மாதம் மாதம் எல்லா பொருளும் நான் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே நான் வாங்கிட்டு தான் இருக்கிறேன். சரின்ட்டு நான் கடை கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் போனால் கடை இருக்குங்க, ரேஷன் கடை இருக்குது, இங்கே வாங்கிக்கலாம். இப்போ தான் கார்டுக்கு வாங்கி மற்ற கடைகள்லையும் கார்டுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதனால சரி நான் வாங்கலான்னு சொல்லி போனேங்க. போகவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரேஷன் கடை இருந்துச்சு. அந்த கடையில் கேட்கவும் சர்க்கரையும் பருப்பும் தான், சர்க்கரையும் எண்ணெய் அரிசியும் தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. நான் வந்து ரேஷன் கடை எனக்கு வந்து எண்ணெய் வந்து வேணும், பாமாயில் வந்து போன மாதமும் எனக்கு கிடைக்கல. கிடைக்காதனால நான் பருப்பு எண்ணெயும் எனக்கு 2 மாதமாகவே எனக்கு கிடைக்கல. சரி இந்த மாதமாவது நம்ம பருப்பு சர்க்கரை எண்ணெய் இருக்கிற கடையை பார்த்து வாங்கலான்ட்டு ரெண்டாவது ஒரு கடைக்கு போனேங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். சரின்ட்டு நான் ரெண்டாவது ஒரு கடைக்கு போனேங்க. அந்த கடைக்கு போனால் அவங்க வந்து ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. என்னோடய கார்டு வாங்கி ஃபஸ்ட்டு கடைக்கு நான் போனேன் இல்லைங்களா, அந்த கடையில் வந்து நான் கார்டு கொடுக்கல. கேட்கவும் சர்க்கரையும் அரிசியும் தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி சர்க்கரையும் அரிசியும் மட்டும் வாங்கி நம்ம என்ன பண்ணுறது, மெயின் வந்து பருப்பு எண்ணெயும் தான் எனக்கு மெயினு. சரின்ட்டு அது இருக்கிற எல்லாமே எல்லா பொருளும் இருக்கிற கடையை பார்த்து வாங்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நான் போனேன். பார்த்தீங்கன்னா அவங்க என்னோடய கார்டை வாங்கிட்டு, எப்பவுமே கார்டை கொண்டு போய் கொடுத்தா ரேகை வச்சதுமே நம்ம பேரெல்லாம் வந்துடும், நம்ம பதிவு பண்ணுவோம், வாங்கிட்டு வந்துடுவோம். இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே கார்டில் உங்கள் பேரே வரல, உங்கள் கார்டு வந்து லாக் ஆயிருச்சு அப்படின்ட்டாங்கங்க. எனக்கு அப்படியே பகீர்ன்றுச்சு. என்னடா இது, போன மாதத்து வரைக்கும் நம்ம எல்லா பொருளும் வாங்கிட்டு தான் இருக்கோம், இவங்க எதுக்காக இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நான் பொருள் வாங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, நீங்கள் பொருள் வாங்கினீங்க வாங்கலை அது எனக்கு தேவையில்லை, நான் வந்து இங்கே பாருங்கள் ஸ்கேன் ஆகவே மாட்டேங்குது கார்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு சரி கையை வந்து நல்லா தொடச்சிட்டு, ஏன்னா கையெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா ரேகை விழுகாது இல்லைங்களா, அதனால சரின்ட்டு ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி வர்றவங்களாம் அது வந்து அந்த ஊருக்காரவங்க, எனக்கு பின்னாடி வர்றவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் நின்றுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நின்றுட்டு இருக்கேங்க. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. நான் கேட்குறேன், ஏங்க என்னோட கார்டு வந்து ஸ்கேன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு நீங்கள் போய் எங்கே கேட்கணுமோ அங்கே போய் கேளுங்க, என்ன கேட்டால் எனக்குன்னு தெரியும் அப்படின்னாங்க. சரி கொஞ்ச நேரம் நின்று வச்சு பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு அவங்களும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்துட்டு பழையபடி கொண்டே கொடுக்கும். பழையபடி என்னோடய கேன் வந்து கார்டு வந்து ஸ்கேன் ஆகலைங்க, அப்படியே தான் இருந்துச்சு. என்ன ரீசன் என்ன காரணம்னு தெரியல. அவங்க வேணும்னு தான் அப்படி பண்ணியிருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அப்புறம் நான் கேட்டேன், எனக்கு பின்னாடி வரவங்கெல்லாம் கொடுங்க, நான் கார்டை வச்சு பார்க்குறேன், நான் கார்டை வச்சு பார்க்குறேன், அது என்னோடய மிஷினு, நான் தான் வச்சு பார்ப்பேன், நீங்கள் எப்படி வச்சு பார்ப்பீங்க அப்படின்னாங்க. இல்லை எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க, என்னோடய கார்டு மட்டும் ஸ்கேன் ஆக மாட்டேங்குது, அது வந்து உங்கள் கார்டை லாக் பண்ணிட்டாங்க, நீங்கள் அங்கே போய் கேளுங்கன்னு சொல்லிட்டாங்களுங்களா. சரின்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டுருக்கேன். அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, பக்கத்தில் இன்னொரு அம்மா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உங்கள் கார்டை கொடுங்க அப்படின்னாங்க. அவங்க கார்டு வச்சதுமே அவங்க ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அந்த கார்டில் வந்து நேம் காட்டுச்சுங்க. சரி நிஜ நிஜமாலுமே நம்ம கார்டு தான் ஏதோ போல் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேங்க. வர வழியில் இன்னொரு ரேஷன் கடை இருந்துச்சு. அந்த ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா சரி இங்கே கொடுத்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேங்க. கொடுத்து பார்த்தா அழகாக என்னோடய கார்டு வந்து ஸ்கேன் ஆகுது. சரிங்களா, என்னோடய கார்டு ஸ்கேன் ஆகுது. அப்படி நான் வந்து மெயினாக சர்க்கரை பருப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் நான் மற்ற கடையில் தேடி போனேன். ரெண்டாவது எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு வந்து போகிறதுக்கு நான் வந்து நடந்து போகணும் 3 கிலோமீட்ரு. இது பஸ் ஏறி நம்ம காய்கறி வாங்க வந்துட்டு சேர ரேஷன் பொருளும் வாங்கிடலான்னு சொல்லி நான் மற்ற கடையில் கார்டை கொடுத்து நான் வாங்கலான்னு இருந்தேங்க. அவங்க வந்து இப்படி ஏமாற்றிட்டாங்க. ஒரு நிமிஷம் அறியாமையில் கொஞ்சம் யோசிக்காமல் இப்போ நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி தாலுக்கா ஆஃபீஸில் போய் ஏன் இந்த மாதிரி கார்டு கொண்டு போய் கொடுத்தோம், அவங்க வந்து ஸ்கேன் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தா அது தேவையில்லாத ஒரு அலைச்சல் தானேங்க. அவங்க வந்து எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. நல்லா இருக்கிற கார்டையும், ஏன்னா அவங்க வந்து அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அது எப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நம்ம கேட்டு வர முடியும் இல்லைங்களா. அவங்க நல்லா இருக்கிற இதை போய் எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி தெரியல எனக்கு. நான் மற்ற கடையில் வந்து சர்க்கரை மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேங்க. இன்றைக்கி அவங்க பண்ண அந்த விஷயத்தினால எனக்கு வந்து பருப்பு கிடைக்கல, எண்ணெய் கிடைக்கல.
பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி. ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மற்ற கார்டை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து பதிஞ்சு பொருள் போட்டோம்னா நமக்கு திருப்பி திருப்பி இங்கேயே தான் வருவாங்கன்னு நினச்சி அவங்க அப்படி பண்ணாங்களோ என்னமோ தெரியல. நான் வந்து அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கு அப்படி தான் தோணுது. அப்புறம் போய் திருப்பி நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்கலான்னு எனக்கு மனசு தோணுச்சு. தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, நம்ம போய் கேட்டு என்ன செய்ய போகிறோம், அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்க. சர்க்கரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்ம வந்து கார்டு கொடுத்து தான் கேட்குறோம், சும்மா வாங்க கேட்குறோம். ஒரு அறியாமையில் உள்ள மக்கள்கிட்ட வந்து அவங்க இந்த மாதிரி உங்கள் கார்டு வந்து லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால், ரேஷன் கார்டுங்கிறது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் பார்த்தீங்களா? அவங்க எதுக்காக இப்படி பொய் சொல்லணும்? அது அவங்க மேலே தப்பு தானே. என்கிட்ட வந்து அப்படி சொல்லிட்டாங்க. நானும் நம்பிட்டு வந்திருந்தேன்னா இந்த மாதத்துக்கு நான் வந்து சர்க்கரை மட்டும் கூட வாங்கியிருக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய ஒரு எண்ணம்னு பாருங்கள். சரி, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது வந்துட்டாங்க, ஒரு பஸ் வசதி இல்லாத ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சரி, வாங்கிட்டு கூட இனிமேல் மற்ற கார்டெலாம் இங்கே கொண்டு வராங்கன்னு கூட சொல்லியிருக்கலாங்க. அதை கூட சொல்லலை அவங்க. உடனே உங்கள் கார்டு பிளாக்ல ஆயிடுச்சு, நீங்கள் போய் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் என்னை சும்மா தான் தாட்டி விட்டாங்க. நான் அப்படி இருந்தும் கேட்குறேன், இங்கே பாருங்கள் மற்ற கார்டெலாம் வருது, உங்கள் கார்டு மட்டும் வரல, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவங்க பேசுனதே, அதாவது நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத வந்து அவங்க காதில் வாங்கிக்கவே இல்லை, ரொம்ப வாய் பேசிட்டாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவங்கள தான், அவ்வளவுதான். இனிமேல் யாராவது நம்மக்கிட்ட இப்படி சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாதுங்க, நேரடியாக போய் விசாரிக்கணும். அது மாதிரி தான் நான் மற்ற கடை அடுத்த கடையில் கொண்டாந்து கொடுக்கவும் பதிஞ்சு எனக்கு வந்து சர்க்கரை போட்டாங்க. நான் வந்து சர்க்கரை வாங்கிட்டு வந்துட்டேங்க. சரிங்களா, இன்றைக்கி இவ்வளோ தான் நடந்துச்சு. இது வந்து எனக்கு மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. அதனால தான் சரி நான் உங்ககிட்ட சொல்லலான்னு சொல்லி சொன்னேங்க. இன்றைக்கி நடந்த விஷயம் வந்து அவங்க பண்ணது சரியா தவறான்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா, பாய்.